ஒவ்வொரு மரத்திலும் ஒவ்வொரு விதமான தெய்வங்கள் குடியிருக்கிறார்கள் என்றும் அந்த மரத்தை நாம் வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் நம்முடைய நீண்ட நாள் வறுமை நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு வில்வ மரத்தை வழிபாடு செய்யும் முறை பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்யும் பொழுது ஏக வில்வ சிவ அர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய வரியாகும். சிவபெருமானுக்கு உரியதாக வில்வ இலைகள் திகழ்கிறது. அப்படிப்பட்ட வில்வ மரத்தை நாம் வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானின் அருளோடு மகாலட்சுமி தாயாரின் அருளையும் நம்மால் பெற முடியும். ஏனென்றால் மகாலட்சுமி தாயார் வில்வ மரமாக இருந்து சிவபெருமானை வழிபட்டு அதன் மூலம்தான் அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் அதிபதியானார் என்று புராணங்கள் கூறுகிறது. அதனால் வில்வ மரத்தை நாம் வழிபாடு செய்வதால் நம்முடைய வறுமை நிலை முற்றிலும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டை வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக 8 வாரங்கள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யலாம் அல்லது சூரிய உதயமாகும் அந்த 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒருவேளை அந்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியாது என்பவர்கள் மாலை 5 மணிக்கு முன்பாக இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். மாலை நேரத்திலோ இரவு நேரத்திலோ இந்த வழிபாட்டை செய்யக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் அந்த நேரத்தில் அனைத்து மரங்களும் உறங்க சென்றுவிடும். உறங்கிக் கொண்டிருக்கும் மரத்திற்கு நாம் தண்ணீர் ஊற்றி பூஜை செய்வதால் நமக்கு பாவமே உண்டாகும் என்று கூறப்படுகிறது. வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இந்த 2 நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்து கொள்ளுங்கள். காலையிலேயே சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வில்வ மரம் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அந்த வில்வ மரத்தை சுத்தம் செய்து அதை சுற்றி தண்ணீர் தெளித்து பச்சரிசி மாவினால் லட்சுமி கோலத்தை போட வேண்டும். பிறகு அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அந்த வில்வ மரத்திற்கு மஞ்சளை பூசி குங்குமம் வைத்து பூக்களை சூட வேண்டும். பிறகு மஞ்சள் நிற நூல் அல்லது மஞ்சள் நிற துணியை வில்வ மரத்தை சுற்றி கட்ட வேண்டும். இப்படி கட்டி முடித்த பிறகு சிறிதளவு மட்டும் சந்தனத்தை தண்ணீரில் கரைத்து அந்த வில்வ மரத்திற்கு நாம் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு வில்வ மரத்தை 8 முறை வலம் வந்து மனதார வணங்கி செல்வ வளம் உயர வேண்டும் என்று வேண்டுதலை முன்வைக்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக 8 வாரங்கள் வில்வ மரத்தை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் அஷ்டலட்சுமிகளின் அருளை பெற்று அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய வில்வ மரத்தை இந்த முறையில் நாம் வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமி மற்றும் சிவபெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெற்று வறுமை இல்லாமல் வாழ முடியும்.